74 ரயில் நிலையங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தும் பணிகள் துவங்கி பல மாதங்கள் ஆகின்றன. இன்னும் பணிகள் முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டுவரவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சந்தோஷ் நேரலையில் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், சிசிடிவி கேமராக்கள் பயன்பாட்டிற்கு வராததற்கு காரணம் என்ன சொல்லப்படுகிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மக்களின் போக்குவரத்து சேவையை எளிதாக்கக்கூடிய வகையில் அதிக அளவில் பயன்பாட்டு இருப்பது ரயில் நிலையங்கள் தான். குறிப்பாக ரயில்களில் பயணிப்போர் மட்டும் தினசரி சென்னையில் இருந்து மட்டுமே 128 ரயில் நிலையங்களில் இருந்து 15 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் தினசரி இந்த பயணத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக இந்த பயணிகளினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யப்படக்கூடிய வகையில்தான் மத்திய அரசும் 2017ஆம் ஆண்டு நிர்பயா திட்டத்தின் கீழ் 500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு 900 ரயில் நிலையங்கள் இதன் மூலம் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படும் என்றும் தெரிவித்திருந்தனர். ஆனால் தற்போது வரையிலுமே சென்னையை பொறுத்தவரையிலுமே பல பகுதிகளில் இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களில் முக்கிய ரயில் நிலையங்களில் மட்டுமே இந்த சிசிடிவி கேமராக்கள் என்பதும் பொருத்தப்பட்டிருக்கிறது. சென்னை அடுத்து இருக்கக்கூடிய புறநகர் ரயில் நிலையங்களில் இதற்கான பணி என்பது இன்னும் தொடங்கப்படாமல் இருப்பதாக ரயில் பயணிகள் குற்றச்சாட்டை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் 128 ரயில் நிலையங்களில் மட்டுமே இந்த தற்போது வரை இந்த சிசிடிவி கேமராக்கள் என்பதும் பொருத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய முக்கிய ரயில் நிலையங்களான சென்னை சென்ட்ரல், எழும்பூர் மற்றும் கிண்டி, தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, செங்கல்பட்டு உள்ளிட்ட முக்கிய ரயில் நிலையங்கள் மட்டுமே சிசிடிவி கேமராக்கள் என்பதும் பொருத்தப்பட்டிருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களில் இதற்கான பணிகள் என்பது மெத்தனமாக நடந்து வருவதாகவும் மந்தமாக நடைபெற்று வருவதாகவும் விரைவில் முடிவடைக்க வேண்டும் என்பதே ரயில் பயணிகளினுடைய கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக அதன்படி சென்னை ரயில் கோட்டத்திற்கு உட்பட்ட பல இடங்களில் இந்த பணி என்பது விரைவுபடுத்தியிருக்கப்படுவதாக ரயில் அதிகாரிகளும் ஒரு சில தகவல்களை தெரிவித்திருக்கின்றனர். அதன்படி சென்னை சென்ட்ரலிலிருந்து அரக்கோணமும் அதே போல அரக்கோணத்திலிருந்து இந்த ரேணிகுண்டா செல்லக்கூடிய இருக்கக்கூடிய ரயில் பகுதிகளில் இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களில் சிசிடிவி கேமரா பொருத்தக்கூடிய பணி என்பது இந்த ஆண்டின் இறுதிக்குள் நிறைவடையும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். மறுபுறம் ஒருபுறம் தெரிவிக்கையில் அந்த அதிகாரிகள் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் பல்வேறு ரயில் நிலையங்கள் என்பது மேம்படுத்தப்பட்டக்கூடிய நவீனமயமாக்கப்பட்ட ரயில் நிலையங்களாக அமைப்பதற்கான பணிகள் என்பதும் தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில் அதற்கான பணிகளில் இந்த சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக ரயில் நிலையங்களில் ஏற்படுகின்ற இந்த குற்ற சம்பவங்களை தடுப்பதற்கு, அதாவது குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான முக்கிய ஆதாரமாக விளங்குவதே இந்த சிசிடிவி கேமராக்கள் தான். தொடர்ச்சியாக ரயில் நிலையங்களில் பொறுத்தவரையிலுமே தினசரி பல லட்சக்கணக்கான மக்கள் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு இடமாக தேர்வு செய்யப்படுவதால் இந்த இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் என்பது ஒரு முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில்தான் இந்த ஆண்டுக்குள் நிறைவடையக்கூடிய இந்த சென்னை கோட்டத்திற்கு உட்பட்ட ரயில் நிலையங்கள் மட்டுமல்லாமல் அனைத்து ரயில் நிலையங்களிலும் இந்த சிசிடிவி கேமராக்களை பொருத்தக்கூடிய பணி என்பதனை விரைவாக முடிக்க வேண்டும் என்பதே ரயில் பயணிகளின் கோரிக்கையாகவும் தொடர்ந்து இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சந்தோஷ்.